ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நம்ம ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகு கேதுவும் வக்ர கிரகமும் அது இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம். சிலருக்கு வந்து வக்ரம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கமெண்ட்ல கூட ஒரு நண்பர் போட்டிருந்தார். அதாவது இடமாறு தோற்ற பிழை தான், ஜோதிடத்தில் வக்ரத்துக்கு பலன் எடுக்கிறதுல அப்படி ஒன்றும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்டில் கூட சொல்லியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அது மாதிரியும் எடுக்கலாம், ஏன்னா அவங்கவுங்க கருத்து தானே, இது எது சரியாக வருதோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது வக்ரம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம சேனலில் நிறைய வக்ரம் பெற்ற கிரகங்களை பற்றின எடுத்துக்காட்டு ஜாதகங்கள், அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்கலாம். அதாவது நேர்கதியில் போகிற கிரகத்துக்கும் வக்ரகதியில் போகிற கிரகத்துக்குமான வித்தியாசம்னு எடுத்துக்கிட்டால் நேராக ஒன் எயிட்டி டிகிரி திருப்பமாக இருக்கும். ஏன்னா வக்ரம்னாலே அதான் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஏற்று வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி பலனுமே ஏற்று தான் வரும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கிருவோம். குரு வந்து ஆட்சி பெற்று யோகம் கொடுக்கக்கூடிய விதத்தில் உட்காந்துருக்கார். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா தனாதிபதியாக உட்காந்துருக்கார். எது? கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு வந்து தனாதிபதியாக உட்காந்துருக்கார். யோகத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் உட்காந்துருக்கார். இது பிரமாதமான யோகத்தை கொடுக்கும், நல்ல சம்பாத்தியம், பொருளாதாரம். ஏன்னா தனஸ்தானாதிபதியும் குரு தான், லாபஸ்தானாதிபதியும் குரு தான். அப்போ செப்பிய தனத்திலாபன் தனியராய் அவர்கேள் பொன்னன் அப்படின்னு அப்படின்னு நிறையா அதுக்கான கவிகள்லாம் இருக்குது. அப்போ ரெண்டு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதிங்கிறது வந்து ஆட்சியாய் நிற்கிறதுங்கிறதுனால ரொம்ப பிரமாதமான யோகத்தை கொடுக்கும். பொருளாதார விருத்தி, சொத்து சுக விருத்தி, நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல குழந்தைங்க அமையிறதுங்கிறது, சொத்து பத்து வாங்குறதுங்கிறது, கையில் ஃப்ளோட்டிங் கேஷ் வச்சுக்கிறதுங்கிற மாதிரியான பிரமாதமான பலன்கள். இப்போ இதே குரு வக்ரம் ஆயிட்டா அதுக்கு நேர ஆப்போசிட்டாக போயிடும். குடும்பத்தில் பிரச்சனை வர்றது, தொழிலில் பிரச்சனை வர்றதுங்கிறது, சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறதுங்கிறது, இது மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ரெண்டில் குரு வக்ரமானா அப்போது பிரச்சனைகளை வந்து வக்ரமான கிரகம் நேர் எதிராக கொடுக்கும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரியான டைம் அந்த பீரியடில் சொல்லலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் அந்த எடுத்துக்காட்டு காமிக்கிறேன். லக்னம் வந்து கும்ப லக்னம், ரெண்டாம் இடத்துல குரு வந்து ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார். இப்போ இந்த குரு தசை யோகமாக இருக்குமா அப்படின்னா மிக பிரமாதமான யோகமாக இருக்கும். அதுவும் சம்பாதிக்கிற வயசில் இந்த குரு தசை வந்துருச்சுன்னா நல்ல சம்பாத்தியம், பொருளாதார விருத்தி, தொழில் விருத்தி, சொத்து சுகம் விருத்தி அத்தனையும் கொடுக்கும். பட் இந்த குரு வக்ரம் ஆயிருச்சு அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, ஹெல்த்தில் ப்ராப்ளம், இடம் விட்டு இடம் மாறுறது, இருப்பிடத்தில் பிரச்சனை வர்றதுங்கிறது, சொந்த பந்தத்தோட பிரச்சனையாகி பாய்ச்சிக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பு, இப்படி நெகட்டிவாகவே பேசிட்டு போவோம்.
சரி, அப்போ ஒரு வக்ரமான கிரகம் நேர் எதிரான பலனை செய்யும் அப்படிங்கிறது தெரியுது. சரி, இப்போ இந்த வக்ர கிரகம் பாசிட்டிவ் பலன் செய்யாதா அப்படின்னா பாசிட்டிவாகவும் பலன் செய்யும். அது எப்படி செய்யும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த காம்பினேஷனோட கூடுதலாக வந்து ராகு அல்லது கேது இங்கே கனெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. குரு ராகு சேர்ந்திருக்கார், அதில் குரு வக்ரமாக இருக்கார். இப்போ நல்லா இருக்குமா அப்படின்னாக்க, இப்போ அந்த முதல்ல குரு ஆட்சியாக இருக்கல ஒரு யோக பாக்கியம் சொன்னேன் பாருங்க, தொழில், பொருளாதாரம், குடும்பம், நல்ல குழந்தைங்க அப்படின்னு சொன்னேன் பாருங்க, அது டபுள் பங்காக கொடுக்கும், பெரிய அளவில் கொடுக்கும். ஏன்னா இந்த இடத்துல ராகு வந்து கேட்டலிஸ்ட் ஆகிடுவார், வினையூக்கியாகி அவர் செய்ய வேண்டிய வேலையை வந்து குரு செய்ய வேண்டிய வேலையை அப்படி சரக்குன்னு பிடிச்சி இழுத்து விட்டுருவார். இந்த ஒரு ட்ரெயின் போகுதுன்னா முன்னால் ஒரு இன்ஜின் பிடிச்சி இழுத்துட்டு போகும், பின்னால் ஒரு இன்ஜின் தள்ளிட்டு போகும்ல, அப்படி டபுள் இன்ஜின் வேகத்தில் போக ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இந்த வக்கரம் பெற்று ராகுவோட சேர்றது. சப்போஸ் அந்த இடத்துல ராகு அது கனெக்ட் ஆகலை, வக்ரம் மட்டும் இருக்குன்னா ஃபுல்லி நெகட்டிவ். சரி, வக்ரம் ஆகலை, நேர்கதியில் இருக்கு, அப்போ நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ வக்ரம் ஆகாம ராகு கூட சேர்ந்ததுன்னா என்ன ஆகும்? அப்படி ஒரு கான்செப்ட் உண்டு இல்லையா? அப்படி இருந்ததுன்னா என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ வக்ரம் ஆகலை, ஆனால் குரு ராகு சேர்ந்துருக்காங்க, இப்போ யோகமா இருக்குமா அப்படின்னா மிக பிரமாதமான யோகமா இருக்கும். இப்போவும் கொஞ்சமும் அதனுடைய பலன் குறையாம ஜம்முன்னு நடக்கும். ஆனா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதாவது ராகு ரெண்டுல நிற்கிறார், குரு அங்கே கூட இல்லை, அவர் நீசமாக இருக்கார், ஆறு எட்டு பன்னெண்டுல எங்கேயோ போயிட்டார் அப்படின்னாக்க இந்த குரு தசை துவைச்சு தொங்க விட்டுரும்னு இல்லையா, அது மாதிரி துவைச்சு விடும். அப்போ ஒரே ஒரு தசை தான், அது வக்ரமாகையில ஒரு மாதிரியான பலன், வக்ர நிவர்த்தி ஆகையில ஒரு மாதிரியான பலன், வக்ரமாகி ராகு கேதுவோட இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரியான பலன், அல்லது வக்ரம் இல்லாமல் ராகு கேதுவோட ஆட்சி வீட்டில் இருந்தால் தனியான பலன், நீச வீடு அல்லது வந்து பகை வீட்டில் இருந்தால் அதுக்கு தனியான பலன், இப்படி விதவிதமாக விதவிதமாக பிரியும். ஒரே பலன் தான். இப்போ குரு ராகு சேர்ந்துருந்துச்சுனாக்க கோடீஸ்வர யோகம். சிலர் வந்து குரு கேது சேர்ந்துருந்ததுன்னா கோடீஸ்வர யோகம் அப்படின்றோம். பட் குரு கேது சேர்ந்துருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு கடன் இருக்கும். கடன் இல்லாமல் இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் தான் கடன் இருக்குது, யாருக்கு தான் கடன் இல்லை? இந்தியாவில் தான் கூட இந்தியாவே கடனில் தான் இருக்குது அப்படின்னாக்க அது என்னமோ வாஸ்தவம் தான். ஆனால் கேது குரு சேர்ந்து அந்த கேது தசையோ குரு தசையோ நடந்துச்சுன்னு வைங்களேன், அபரிமிதமான கடன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது தன்னுடைய வாழ்நாள்லையும் அவங்க பார்க்காத கடனை அப்போ பார்ப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அப்போ கொஞ்சம் ஹெவியான கடன் வரும் அப்படின்ற மாதிரியான அம்சம். சரி, இப்போ இந்த வக்கரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுவோட இணைஞ்சிருந்தால் அது யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதான் இதுல ஃபார்முலா. சரியா? இந்த ஃபார்முலா வந்து நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, நிறைய ஜாதகங்கள்ல பர்ஃபெக்டா மேட்ச் ஆகிடும். அதாவது நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும்னு சொல்ல முடியாது, இந்த விதின்னு இல்லை, எந்த விதியுமே மேட்ச் ஆகாது. இன்னும் சொல்லணும்னா அதாவது பாடல்களில் கொடுத்துருக்கிற பலன்கள் வந்து நூறு சதவீதம் எல்லா ஜாதகத்துக்கும் மேட்ச் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஜாதகத்தில் மிஸ் ஆகிறதும் உண்டு. அதில் தான் அந்த சகட யோகத்தை பற்றி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா அகடில்லா மன்னனுக்கு ஆறு எட்டோடு வியத்தில் இகடில்லா மதி இருந்திடின் சகட யோகமாம் இதில் பிறந்தோர்க்கெல்லாம் விகட துன்பம் விழையும் அரிட்டமே அப்படின்னு சொல்லி ஒரு கவி இருக்குது. அப்போ குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் அந்த ஜாதகர்கள் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுவாங்க அப்படின்னு இருக்கு. ஆனால் ஜவஹர்லால் நேரு ஜாதகத்தில் அந்த விக என்ன சகட யோகம் இருக்குது. அப்போ அவர் என்ன கஷ்டப்படுற குடும்பத்திலேயே பிறந்தார், பிறக்கிறப்பயே சில்வர் ஸ்பூன் தானே. அது மாதிரி விதிவிலக்குகள்ங்கிறது வந்து எல்லாத்துலேயுமே உண்டு. அந்த வகையில் இங்கே நம்ம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் வந்து வக்ரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுகளோடு அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போது வக்ரம் பெற்ற கிரகம் ராகு கேதுவோட கனெக்ட் ஆகிறதுங்கிறது எப்படி கனெக்ட் ஆகும்? ஒன்று ரெண்டும் ஒன்று சேர்ந்துருக்கலாம், அல்லது வக்ரமான கிரகம் ராகுவனுடைய சாரம் அல்லது கேதுவனுடைய சாரத்தில் உட்காரலாம், அந்த நட்சத்திரத்தில் உட்காரலாம். அஸ்வினி மகம் மூலம் திருவாதிரை சுவாதி சதயம்னு இந்த ஆறு நட்சத்திரத்தில் எலியா ஒன்றில் உட்காரலாம். இல்லை மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது ராகு கேதுவும் அந்த கிரகமும் நேருக்கு நேராக பார்த்துக்கலாம். நேருக்கு நேராக பார்த்துக்கிறதுங்கிறதுல இந்த சனிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது தெரியுங்களா? அதாவது ஏழாம் பார்வையாக நேர் பார்வையாக பார்க்கறதுங்கிறத விட இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். சனி வந்து மிதுனத்தில் இருக்குது, அதே இது வந்து ராகு வந்து சிம்மத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ சனி வந்து வக்கரமாயிருக்காருன்னு எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பதினொன்றாம் பார்வையாக சனியை பார்ப்பார், சனி மூணாம் பார்வையாக ராகுவை பார்ப்பார். இதுவும் மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸ் தான். அப்போ நேருக்கு நேராக ஏ ஏழாம் பார்வையாக இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த சனி ராகு வந்து பார்வை அப்படிங்கிறது மியூச்சுவல் பார்வை அப்படிங்கிறது பிரமாதமான பார்வை. இதே இது இன்னும் இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது வக்ரமான கிரகங்கள் ராகு கேதுவோட ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆனால் போதும், பார்த்துக்கிறதுங்கிறதோ அல்லது நட்சத்திரச்சாரம் வாங்கியிருக்கிறது ஒன்று சேர்ந்துருக்கிறதுங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக அந்த திசை யோக திசையாக நடக்கும். அதுக்கு பல ஜாதகங்களை நம்ம எடுத்துக்காட்டாக பார்த்துருக்கோம், எல்லாமே வந்து ஏற்கனவே வீடியோவாக இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எந்த ஒரு விதியுமே வந்து நூறு சதவீதம் எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். அப்போ இந்த விதிக்குமே விதி விலக்குகள் வரும்ல, அப்படின்னா என்ன விதி விலக்கு அப்படின்னா, இப்போ ஒரு கிரகம் வக்ரம் ஆயிருக்கு சார். இந்த வக்ரமான கிரகம் ராகு அல்லது கேதுவுடைய சாரம் வாங்கியிருக்கு, அல்லது அதனுடைய ஏதோ ஒரு விதத்துல சம்மந்தப்படுது. சம்மந்தப்பட்டு அப்ப நம்ம என்ன ஃபார்முலா, வக்ரம் பெற்ற கிரகம் ராகு கேதுவோட சம்மந்தப்பட்டதுன்னா அது யோகத்தை செய்யும், ரைட்டா? ஆனா வக்ரம் பெற்ற கிரகம் ராகு கேதுவோட சம்மந்தப்பட்டு தோஷத்தையும் செய்யும், சரியா? இதுக்கு நேர் ஆப்போசிட்டான பலன். இந்த இடம் வந்து ரொம்ப குழப்பமான இடம். நமக்கு அல்ஜீப்ரா கணக்கு போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு என்னடா செய்ய போறோம், எதுக்குடா எவன்டா அல்ஜீப்ராவை கண்டுபிடிச்சது அப்படின்ற மாதிரியான அந்த முதல் முதல்ல A plus B whole square equal to A square plus B square plus two ஏபின்னு எழுதுறாங்க பாருங்க. அன்னைக்கு ஆரம்பித்த பஞ்சாயத்து நம்ம ஸ்கூலை முடிச்சுட்டு அல்ஜீப்ரா முடிச்சுட்டு வெளில வர்ற வரைக்குமே நமக்கு அந்த தொல்லை இருந்திருக்கும் இல்லையா? அதை வச்சு என்ன செய்ய போறோம்னு தெரியாது, ஆனால் படிக்கணும், புரியாது, புரியாமலே படிப்போம். அந்த மாதிரி இந்த இந்த மாதிரியான இடங்கள்ல சிக்கலான இடங்கள்ல புரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா இதை புரியறது கஷ்டம்தான், அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா பலன் எடுக்கிறது இருக்கு பாருங்க, அவ்வளோ அக்யூரேட்டாக வரும். இப்போ மறுபடியும் நான் இதை ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு கிரகம் வக்ரமாகி ஏதாவது ஒரு விதத்தில் ராகு கேதுவோட கனெக்ட் ஆனால் அது யோகமாக வேலை செய்யும். எப்போ அந்த பர்டிகுலர் வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய திசை அல்லது ராகு கேது எது கூட இருக்கோ அந்த கிரகத்தினுடைய திசை எது கனெக்ட் ஆகிருக்கோ அந்த திசை, இது வந்து பாசிட்டிவான பலன், அதாவது ரொம்ப யோகமாக வேலை செய்யும். இதே இது நெகட்டிவாகவும் வேலை செய்யும். எப்போ அது நெகட்டிவாக வேலை செய்யும் அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை நார்மலாக பார்க்குறதுங்கிறத விட ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் வச்சுக்கிட்டு பார்த்தோம்னாக்க இன்னும் கிளியராக நமக்கு புரியும். இப்போ பாருங்க, ஸ்க்ரீனில் வர்ற இந்த ஜாதகத்தை எடுத்துக்கங்க. லக்னமாக வந்திருக்கிறது துலா லக்னம், ராசியாக வந்திருக்கிறது மிதுன ராசி, ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி மூணு இருபது பிஎம் திண்டுக்கல்னு ஓட்டுங்க. இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை மூணு வருஷம் இருப்பு இருக்கையில இவர் பிறந்திருக்கிறார் இல்லையா? சரி, மூணு வருஷம் ராகு தசை போனதுக்கப்புறம் வர்றது பதினாறு வருஷம் குரு தசை. பதினாறு மூணு பத்தொம்போது வருஷம் ஆச்சா சார்? சரி, பத்தொம்போது வயசுக்கு அப்புறம் வர்றதுங்கிறது சனி தசை வரும். அப்போது இது எவ்வளோ நாளைக்கு நடக்கும்? அதாவது கிட்டத்தட்ட பத்தொம்போது வயசு ரெண்டு மாதத்தில் ஆரம்பிக்கிற சனி முப்பத்தஞ்சு வருஷம் ஏழு மாதம், சாரி முப்பத்தி எட்டு வய வருஷம் ரெண்டு மாதம் வரைக்கும் இருக்கும். பத்தொம்போது வயசில் ஆரம்பித்து அங்கிட்டு பத்தொம்போது வருஷம் நடக்கும். எது? சனி தசை. இப்போ கேள்வி சிம்பிள் தான், இந்த சனி தசை எப்படி இருக்கும்? அதாவது சனி வந்து செவ்வாயோட சேர்ந்துருக்கிறார், அதனால சனி செவ்வாய் சேர்க்கை ஆகி போச்சு, அதனால இந்த இது வந்து பயங்கரமாக இருக்கும் சனி தசை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. என்ன காரணம்னா இங்கே பயங்கரமெல்லாம் இருக்காது. ஏன் பயங்கரமாக இருக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு கருத்து சொல்லவா? சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறதுல சனி ஆட்சியாவோ உச்சமாவோ செவ்வாய் ஆட்சியாவோ உச்சமாவோ உட்காந்துட்டா அது யோகமாக வேலை செய்யும், தோஷமாக இருக்காது. இதுக்கும் நம்ம எடுத்துக்காட்டு போட்டிருக்கோம், வாழ்க்கையில வெற்றி அடைஞ்ச ஜாதகங்களை காமிச்சிருக்கோம். சரி, அப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில வந்து இங்க சனி உச்சமாயிருக்கார், அதனால இந்த மார்ஸ் அண்ட் சாட்டன் காம்பினேஷனுங்கிற அந்த ஒரு பாயிண்டை கழட்டி விட்டுருங்க. இப்போ யோசிங்க, இப்போ வந்து இந்த சனி தசை யோக தசையா அல்லது தோஷமான தசையா எப்படி இருக்கும் என்னன்னு யோசிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஆய்வுக்கு சனியை மட்டும் எடுத்துக்கிறோம். சனி வந்து ரெட்ராகேட் ஆகியிருக்கார், உச்சம் பெற்று வக்கரம் பெற்று நீச பலனுக்கு போயிடுறார், ரைட்டா? சரி, இப்போ இந்த வக்கரமானவர் யாரு காலில் உட்காந்துருக்காருன்னு பாருங்க. சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம், அதாவது ராகு வந்து ராகுவனுடைய நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. இப்போ மறுபடியும் நம்ம முதல் சொ முதல்ல சொன்ன பாயிண்ட்டுக்கு வாங்க. அதாவது வக்கரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுவோடு அமர்ந்திருந்தால் அல்லது அதோட தொடர்பு கொண்டிருந்தால் அது மிகப்பெரிய யோகமாக செயல்படும், கரெக்டா? அதான் விதி. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெற்ற கிரகம் வக்கரம் பெற்ற நிலையில நிற்கிறார். அந்த வக்கரம் பெற்ற கிரகம் எப்படி இருக்கிறாரு? ராகு சாரம் வாங்கியிருக்கார். இது வரைக்கும் ஓகே. யோகத்தை செய்யுமா சனி தசை அப்படின்னா இந்த சனி தசை குரூரமான திசை, கடுமையான திசை, இந்த ஜாதகருடைய பொருளாதாரத்தை பாதிக்கிறதுங்கிறது தொழிலில் வே போ வேலைக்கே போனாலும் பொருளாதாரம் கையில் நிற்காம போகிறதுங்கிற மாதிரியான அமைப்பு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகிறதுங்கிற மாதிரியான அம்சம், சொந்த பந்தங்களால் வெறுத்து ஒதுக்கப்படக்கூடிய சூழல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுமையான பொசிஷனை இந்த ஜாதகர் சந்திக்கிறார். என்னப்பா பற்றியும் சொன்னீங்க, சனி வந்து சனின்னு இல்லை வக்ரமான கிரகம் ராகு கேதுவோட இருந்தால் யோகமாக தானே இருக்கும் அப்படின்னா, இங்கே எங்கே சிக்கல் மாட்டுதுன்னா சனிக்கு எட்டாம் இடத்துல ராகு, ராகுக்கு ஆறாம் இடத்துல சனி. ராகுலேருந்து எண்ணி வந்தால் சனி வந்து ஆறாம் இடத்துல வரும். சனியிலேருந்து எண்ணி போனீங்கன்னா ராகு வந்து எட்டாம் இடத்துல வரும். இதுக்கு பேர் ஷஷ்டாஷ்டகம்னு பேர். இப்படி ஆறு எட்டுன்னு உட்காந்ததுன்னா நிச்சயமாக இது வந்து பாசிட்டிவான பலனை கொடுக்காது. அப்போ இந்த ரூல்ஸ் வந்து பிரேக் ஆகுது. எங்கே வக்கரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுவோடு இணைந்திருந்தால் யோகத்தை செய்யும்ன்றோம் இல்லையா, அது யோகத்தை செய்யும். ஆனால் இது மாதிரி சஷ்டாஷ்டமாக உட்காந்துட்டா, ஆறு எட்டுன்னு உட்காந்துட்டா நிச்சயமாக அந்த திசை வந்து, அதாவது சனி திசை மிக கடுமையான பலன்களை செய்யும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சனி தசை ராகு புத்திங்கிறது இன்னும் கடுமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட். அஃப்கோர்ஸ் அதெல்லாம் தாண்டி வந்துட்டார் அவர். இருந்தாலும் அந்த சனி வந்து நட்சத்திர சாரம் ராகு சாரம் வாங்கியிருக்கார், அவர் போய் எட்டில் இருக்கார். எது? ராகு. இப்போ பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த ராகு வந்து மேஷத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டா. சனி வந்து சுவாதி நட்சத்திரம் காலில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னே எடுத்துக்கிடுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அடாடாடாடா வைப்பா நான் கூப்பிடுறேன் உனக்கு, காலில் இருக்கேன்டா, அது நான் வை நான் கூப்பிடுறேன். சரி, அப்போ சனி வந்து சுவாதி காலிலேயே உட்காந்துருக்கார், ராகு வந்து மேஷத்தில் உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ராகு வந்து சனியை பார்ப்பார், சனி வந்து ராகுவை பார்ப்பார், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மியூச்சுவலாக பார்த்துக்குவாங்க. அப்போ இது யோகமான ஜாதகமாக மாறிடும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ இந்த தசை வந்து மிகப்பெரிய யோக தசையாகவே மாறிடும் அப்படின்ற மாதிரியான அம்சம். அடாடாடாடா, மிகப்பெரிய யோக தசையாக மாறிடும் அப்படின்ற மாதிரியான அம்சம் இதில் உண்டு. அப்போ எந்த ஒரு விதிக்குமே வந்து அதுக்கான விதிவிலக்குகள் இருக்கும் அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வக்கரம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் அது ராகு கேதுவோட தொடர்புல இருந்தாலும் அந்த ஃபார்முலாவும் ஃபெயிலர் ஆகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஜாதகத்தில் பார்க்கலாம். அப்போ வக்கர கிரகங்கள் ராகு கேது தொடர்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். அப்போ எப்படி அது ராஜயோகம் கொடுக்குதோ அதுக்கு ஈக்குவலாக இது நெகட்டிவாகவும் பிரச்சனையை உருவாக்கணும்ல, அதே இது நெகட்டிவ்ல மைனஸில் பிரச்சனையை கொண்டு போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம்தான் இந்த ஜாதகம். அப்போது இப்போ நமக்கு வந்து இந்த வக்கர கிரகங்களோடு ராகு கேது எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து ஓரளவுக்கு அனுமானிச்சிருக்கலாம். இதை நம்ம இன்னும் எல்லா நிறைய ஜாதகங்களை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், இன்னும் பர்ஃபெக்டாக பலன் எடுக்க முடியும்.
மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.